உலக தமிழர்களுக்கு வணக்கம். Armstrong அவர்களோட கொலையை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். பல திடுக்கிடும் தகவல்கள் அப்படிங்கிறதையும் நாம் முன்கூட்டியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த Armstrong அவர்களோட கொலையில் சென்னையை தாண்டி பல தென் மாவட்ட கூலிப்படை கும்பல் களமிறங்கி இருந்தது அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே முதல் நபராக சொன்னோம். இப்போ கஞ்சா அஞ்சலை, பிஜேபியை சேர்ந்த முன்னாள் ரவுடி ஆற்காடு சுரேஷ் அவர்களோட மனைவி கஞ்சா அஞ்சலை கைது செய்யப்பட்டிருக்கார். அவர்கிட்ட பல திடுக்கிடும் வாக்குமூலம் அப்படிங்கிறதையும் காவல்துறையினர் வாங்கியிருக்காங்க. கஞ்சா அஞ்சலை கொடுத்த வாக்குமூலம் என்ன அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்போ செந்தில் அப்படிங்கிறவர் இப்போ வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டதா சொல்லப்படுது. அவர் தான் இந்த சம்பவத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவில் நாம் பார்த்துருப்போம், Armstrong அவர்கள் வெட்டப்பட்ட அந்த வீடியோவில் ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் தப்பி ஓடிட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பத்து பேரில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் இது கொலை நடந்த அந்த இடத்துல இந்த சம்பவத்தை செய்யறதுக்காக களமிறக்கப்பட்ட பத்து பேர். ஆனால் Armstrong அவர்கள் அந்த இடத்துல தப்புனார்னா, அந்த ரோட்ல இருந்து வலதுபுறமா தப்பி ஓடுனா வலதுபுறத்துல பத்து பேர் கொண்ட குழு ஆயுதத்தோட காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்படி வந்தாலும் இந்த பக்கம் வந்தா போட்டு தள்ளணும் அப்படின்னு. அதே மாதிரி இடது பக்கம் தப்பி ஓடுனா அங்கேயும் பத்து பேர் போட்டு தள்ளணும் அப்படின்னு இருந்திருக்காங்க. அப்ப மூன்று இடத்துல Armstrong அவர்களுக்கு ஸ்கெட்ச் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பத்து பேர் மட்டும் கூலிப்படையினர் இல்லை, முப்பதுக்கும் மேற்பட்ட கூலிப்படையினர் இதுல இருந்திருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல்கள் கிடைக்குது. அப்ப இன்னும் கைது படலம் அப்படிங்கிறது பெருசாகிக்கிட்டே போகும். ஏன்னா களத்துல நின்று அந்த சம்பவத்தை அரங்கேற்றின கூலிப்படையினர் கைதாயிருக்காங்க. பொன்னைபால்லேருந்து திருவேங்கடத்துலேருந்து எல்லாருமே அந்த ஸ்பாட்ல இருந்தவங்க தான். அப்ப வேறு வேறு இடத்துல இருந்தவங்க, காத்துக்கிட்டு இருந்தவங்க, தப்பி வந்தா போட்டு தள்ளலாம்னு காத்துக்கிட்டு இருந்த நபர்கள் யார் அப்படிங்கிற விசாரணை அப்படிங்கிறதுல இறங்கியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அஞ்சலை ஒரு பக்கம், மலர்கொடி இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பேரும் சம்பந்தம் இல்லாம ஏன் இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி இங்க இருக்கு. அஞ்சலைக்கு தன்னோட கணவன் முன்னாள் ரவுடி ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். ஆற்காடு சுரேஷோட கொலை வழக்குல Armstrong பேர் இல்லை, ஆனா ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை பழி வாங்கணும்? அப்ப ஆற்காடு சுரேஷோட கொலைய காவல்துறையினர் முழுமையா விசாரிக்கல. சரியான முறையில விசாரணை நடத்தியிருந்தா ஆம்ஸ்ட்ராங்கும் கைது செய்யப்பட்டிருக்கலாம். கைது செய்யப்பட்டிருந்தா கூட இன்று Armstrong உயிரோடு இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் பார்வையா இருக்கு. ஏன்னா பல பேர் ஊடகத்துல பேசும்போது ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பலியா நடந்ததுன்னு பேசுறாங்க. காவல்துறையே இதுதான் முதல்ல அறிக்கையா கொடுத்தது.
ஆர்காடு சுரேஷோட கொலைக்கு ப ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பலியாக தான் Armstrong போடப்பட்டார்னு. அப்ப ஆற்காடு சுரேஷோட கொலையை காவல்துறையினர் முழுமையா விசாரிக்கலை அப்படின்னு ஒத்துக்கிறாங்களா? மறுபக்கம் இதுல வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இப்படின்லாம் இல்லாம சென்னை முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரவுடிகளுக்குமே இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கு நாலு தியரி சொல்றாங்க. இதுல சில தியரிகள் அப்படிங்கிறது நம்ப முடியாததாகவும் இருக்கு, அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. சமீபத்துல ஒரு சேனல்ல ஒருத்தரோட பேட்டி அப்படிங்கிறத பார்த்தேன். ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்ப நெருக்கமானவர். செல்வ பெருந்தகையே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுப்பு வேணும் அப்படின்னு இவர்கிட்ட தான் வந்து கேட்டிருக்காரு அந்த காலகட்டத்துல. அந்த அளவுக்கு இவர் விடுதலை சிறுத்தை கட்சியிலையும் முக்கியமான நபர், Armstrong அவர்களுக்கும் நெருக்கமான நபர். அவர் சொல்லக்கூடிய தியரி என்ன அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபு அவர்களோட மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சு அதை பாதுகாப்பு, அந்த காதல் தம்பதியினருக்கு பாதுகாப்பு கொடுத்தது Armstrong தான். அதனால சேகர் பாபுக்கே Armstrong மேல ஒரு வஞ்சம் அப்படிங்கிறது இருந்ததுங்கிறத ஒரு தியரியா சொல்றார். இதை நாம ஏற்கனவே ஒரு ட்வீட் மூலமா இப்படி பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நாம தான் முத முதல்ல பேசணும். இப்ப அந்த வலு அப்படிங்கிறது கூடுதலாகவே இருக்கு இந்த பார்வையில். ஆனால் காவல்துறையினர் கொஞ்சம் கூட விசாரணையை நகர்த்தலை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. ரெண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா என்ஜிஓக்கள், அதாவது இந்த பட்டியல் சமூகத்துக்கு உதவி செய்யக்கூடிய என்ஜிஓக்கள் எல்லாமே திருமாவளவனை ஏற்கலை, திருமாவளவனோட கொள்கை அப்படிங்கிறத ஏற்கலை. திருமாவளவன் சும்மா சும்மா கடவுள் மறுப்பு பேசுறாரு, எப்போ பார்த்தாலும் திமுகவுக்கு வந்து ஆதரவாகவே இருக்காரு. கிட்டத்தட்ட அவர் பட்டியல் சமூகத்துக்கான ஒரு தலைவராக இல்லாமல் வாக்கு வங்கி அரசியல் பண்றாரு. அதனால என்ஜிஓக்கள் எல்லாமே Armstrong பக்கம் நின்னாங்க. இது திருமாவளவனுக்கே பிடிக்கல, அப்படி கூட ஒரு வஞ்சம் இருந்திருக்கலாம் அப்படின்னும் அதிர்ச்சியான ஒரு செய்தி அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. மூணாவதா பார்த்தாதான் இந்த ஆருத்ரா நிறுவனம் தொடர்பான பிரச்சனை அப்படிங்கிறது. நாலாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பலிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஆற்காடு சுரேஷ், ஆருத்ரா இந்த ரெண்டு தியரியை மட்டும்தான் எல்லாரும் பேசுறாங்களே தவிர திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வஞ்சம் இருக்கு அப்படிங்கிறதையும் யாரும் பேசல, சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு வஞ்சம் இருக்கு அப்படின்னு யாரும் பேசல. இந்த ரெண்டு பார்வையில விசாரணை நகருதா அப்படின்னா நிச்சயமா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த கோணத்திலையும் விசாரணை அப்படிங்கிறது நகர்த்தப்பட்டாதான் பிக் பாஸ் அப்படிங்கிறவரை தூக்க முடியும். சரி, அஞ்சலையோட வாக்கு மூலமும் இதுக்கு கொஞ்சம் வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கு. அஞ்சலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்க கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சே தான் நான் பணம் கொடுத்தேன். அப்ப ஆம்ஸ்ட்ராங்க கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சு அஞ்சலை அதுக்கு நிதி உதவி தான் செஞ்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்க யாரு கொல்லணும், எதுக்கு கொல்லணும் அப்படின்னு அஞ்சலை என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன வாக்கு மூலமா கொடுத்தாங்க அப்படிங்கிறது வெளியில வரல. எல்லா செய்திகளும் ஒரே செய்தி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பணம் வந்து நான் தெரிஞ்சே தான் கொடுத்தேன், Armstrong போட போறாங்கன்னு தெரிஞ்சே தான் பணம் கொடுத்தேன் அப்படிங்கிற காவல்துறையினர் கொடுத்த அந்த செய்தியை தான் சொல்றாங்களே தவிர அதை தாண்டி அஞ்சலை என்ன சொன்னாங்க, போலீஸ்கிட்ட என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத எல்லா மீடியாக்களும் மறைக்கிறாங்க. Thottam sekar அவர்களோட மூன்றாவது மனைவி மலர்கொடிக்கு இதுல என்ன இஷ்யூ, அவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் எந்த பகையுமே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து பேருக்கு தான் அதிமுகவில் இருந்தாங்க, அவங்க வந்து பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவர்களுக்கு தான் நெருக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் வருது. இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல, அதனால இது சப்ஜெக்ட் டு வெரிஃபைடு. என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பகுதி அதிமுகவை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளே சென்னையில் சேகர் பாபு அவர்களோட தொடர்புல தான் இருக்காங்க. இது பச்சையா வெளியில தெரிந்த உண்மைகள். பாலகங்காவில் தொடங்கி பல மாவட்ட செயலாளர்கள், குறிப்பா சொல்லணும்னா திரு ஆதிராஜாராம் அவர்களை தவிர மற்ற எல்லாருமே வந்து சேகர் பாபு அவர்களோட தான் தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரிய வரும். சென்னையோட திமுகவோட வெற்றிக்கு கூட இதுவே ஒரு பெரிய காரணமாகவும் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில இது உண்மையா இருந்தாலும் இருக்கலாம், மலர்கொடி அவர்கள் சேகர் பாபுவுக்கு நெருக்கமானவராக இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிப்படுது. Subject to verified. மறுபக்கம் இந்த என்ஜிஓக்கள் எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பக்கம் இல்லாம திருமாவளவன் பக்கம் நில்லாம Armstrong பக்கம் நின்னாங்க அப்படிங்கிறது பரவலா எல்லாருக்குமே மேல் மட்டத்துல தெரிந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இப்ப ப ரஞ்சித்துக்கும் திருமாவளவன் அவர்களுக்குமான மோதல் அப்படிங்கிறது முத்துது. pa ranjith அவர்கள் Armstrong மரணத்திற்கு நீதி கேட்டு ஒரு பெரிய பேரணி அப்படிங்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சாரு. இந்த பெரிய பேரணிக்கு யாரும் போகக்கூடாதுன்னு திருமாவளவன் அறிக்கை விட்டிருக்கார். யாராவது தனிப்பட்ட முறையில பேரணியோ ஊர்வலமோ பொதுக்கூட்டமோ நடத்தினா அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் போகக்கூடாது. நாம பேரணி பொதுக்கூட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா விடுதலை சிறுத்தைகள்ங்கிற பேர்லயே நடத்துவோம், அதனால மற்றவர்கள் நடத்தக்கூடியதுல போய் நாம கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காரு. இது பாரஞ்சித்தோட அந்த ஊர்வலத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில கொடுக்கப்பட்ட ஒரு அறிக்கையா தான் பார்க்கப்படுது. மறுபக்கம் pa ranjith அவர்கள் ரொம்ப காரசாரமாவே பேசியிருக்காரு. இந்த pa ranjith திருமாவளவன் மோதல் அப்படிங்கிறது பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, ஊரே வேடிக்கை பார்க்குதுன்னு நாமளும் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம். ஆனா இந்த விஷயத்துல வழக்கம் போல இல்லாம பாரஞ்சித்தோட நகர்வு அப்படிங்கிறது ஒரு சரியான திசையில இருக்குங்கிறதால pa ranjith பக்கம் நிக்கிறது தான் நடுநிலை. சும்மா எனக்கு pa ranjith பண்றது பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் பாரஞ்சித்தை எதிர்த்தே பேசிட்டு கூடாது. இந்த விஷயத்துல pa ranjith பண்றது சரி அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஒரு பெரிய பேரணி நடத்தணும், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், தலித் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு முன்னேற்பாடு செய்யணும் அப்படிங்கிற அவரோட கோரிக்கையில இருக்கக்கூடிய நியாயத்தை நம்ம உணர்ந்து pa ranjith பக்கம் நிற்கிறோம். மாறா திருமாவளவன் அதுக்கு எதிர்நிலையில இருக்காரு. இந்த சூழல்ல ஜெய்பீம் யூத் விங் அப்படிங்கிற ஒரு அமைப்பு திருமாவளவன் அவர்களுக்கு நார நார பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் முதலமைச்சர் ஆகணும்னு என்னைக்காவது திருமாவளவனோட வாய் பேசியிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. திமுகவுக்கு தேர்தல் பணிவிடை செஞ்சதை தவிர நீங்க இந்த பட்டியல் சமூகத்துக்காக செஞ்ச நன்மை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அனிதாவோட மரணத்துல எல்லாரும் அனிதா பக்கம் நின்று போராடிக்கிட்டு இருக்கும்போது இன்னைய வரைக்கும் நீட்டை வச்சு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக கிட்ட நீங்க நிக்கிறத தவிர இந்த பட்டியல் சமூகத்துக்கோ அனிதா குடும்பத்துக்கோ செஞ்ச நன்மை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி திருமாவளவன் அவர்களை ஜெய் பீம் யூத் அமைப்பு அப்படிங்கிறது, இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஆதரவு அமைப்பு அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம ரஞ்சித் அவர்களோட நீலம் பண்பாட்டு மையத்தோட ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுது. இவங்க எல்லாமே திருமாவளவன் அவர்களை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்வியில நியாயம் இருக்கு அப்படிங்கிறதால தான் நம்ம ரஞ்சித் பக்கம் நிக்கிறோம். மற்றபடி இந்த நாலு தியரி நாம சொன்னோம் இல்லையா, ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கு, ஆருத்ரா வழக்கு, சேகர் பாபு வழக்கு, சேகர் பாபு சம்பந்தமான ஒரு தியரி, திருமாவளவன் சம்பந்தமான ஒரு தியரி. இந்த நாலு தியரியில ரெண்டு தியரியை தான் எல்லாரும் பேசுறாங்க. மீதி ரெண்டு தியரி எப்ப பேசப்படும் பேசப்படுமா அப்படின்னு தெரியல. அதுக்கான ஆதாரம் தரவுகள் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நாம தேடுவோம். தேடி எடுத்து உங்ககிட்ட துணிச்சலோட பேசுவோம். அது மட்டும் இல்லாம இந்த மலர்கொடிக்கு இதுல என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, மலர்கொடிக்கு வெளி மாவட்டத்தை, அதாவது தென் மாவட்டத்தை சேர்ந்த பாம் தயாரிக்கக்கூடிய ரவுடிகளோடெல்லாம் தொடர்பு இருந்தது. அதனால அவர்களும் இதுல தலையிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சென்னையை சேர்ந்த பல தாதாக்கள் இதுல தலையிடுறாங்க அப்படிங்கிற தகவலும் தெரியுது. இந்த தாதாக்கள் யாரு, குண்டுகள் தயாரித்து கொடுத்த நபர்கள் யாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆதாரத்தோட விரைவில் பேசுவோம்.